ஹலோ பாஸ், நீங்கள் சொன்ன இடத்துக்கு வந்துட்டேன்.
நீ இருக்கிற ஊர் கடைசியில ஒரு பெரிய மரம் இருக்கும்.
சரி.
அந்த மரத்துக்கிட்ட போனோம்னா ஒரு ரெட் டைமண்ட் இருக்கும்.
இப்போ அந்த ரெட் டைமண்ட் எடுக்கணும், அதானே மிஷினு?
ஆமா, அந்த ரெட் டைமண்ட் இருக்கணும்.
ஓகே பாஸ், நான் எடுத்துட்டு கூப்பிட்றேன். ஆனால் இப்போ எங்கே இருக்குன்னு புரியலையே. அந்த கிழவர்கிட்ட கேட்போம். தாத்தா, இது என்ன ஊரு? தட்டி தூக்கு. தட்டி தூக்கா? ஆமா, தட்டி தூக்கு. இதெல்லாம் ஒரு பேரா தாத்தா? லே, எவன்டா என் தள்ள தட்டினது? லே, ஐயோ, யாரா என் பர்ஸை தூக்குனது? இதான் தம்பி தட்டி தூக்கு. நீ அந்த டைமண்ட் எடுக்க தான் வந்திருக்கன்னு தெரியும். நீ எப்படி அந்த டைமண்ட் எடுக்கிறன்னு பாக்குறேன். இந்த கிழவனுக்கு எப்படி நம்ம டைமண்ட் எடுக்க தான் வந்திருக்கோன்னு தெரியும்? டேய் தம்பி.
என்ன, டைமண்ட் எடுக்க போகணுமா?
ஆமா தம்பி, உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் நீ கேட்க கூடாது. உனக்கு டைமண்ட் எடுக்க தானே போகணும்?
ஆமா தம்பி.
நேரா போய் லெஃப்ட் போ.
சரி.
அங்க ஒரு பஸ் வரும். பஸ் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் வரும்.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் வருமா?
ஆமா, ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் வரும். அந்த பஸ்ஸை நீ புடிச்சா நேரா மரத்துக்கு போயிடலாம்.
சரி தம்பி, தேங்க்ஸ்டா தம்பி. இங்கே தானே பஸ் வரும்னு சொன்னான். ஆ, பஸ் வருது. அண்ணா, இங்கே இங்கே இங்கே. இந்த பஸ் ஒரு நாளைக்கு 10 தடவை வந்தாலும் ஏற முடியாது போலயே.